அனுமதி yeah, yeah, yeah.

நீங்க கேக்குறது நான் காண்டா நீங்க இது கேக்குறீங்க நீங்க தெரியல சார் உங்களுக்கு என்ன தாலிக்கு என்ன பத்தி சொல்லல உங்க பத்தி நீ வரதா சொல்றது நீவே தான் நான் சொல்றேன் நீங்க தரமும் உட்கார்றீங்க உங்க பத்தியே எனக்கு வேண்டாம் நீங்க என்ன உட்கார்றீங்க எதுக்கு அந்த பச்ச எடுக்கறீங்க உங்க பத்தியே வரதா சொல்றேன் எங்க முகத்தை குறிக்கிறீங்க சார் நீ நல்லவரா தான் சார் உங்க பக்குவத்தை ஆயுத்தி வச்ச அவரனுக்கு நாங்க பிரச்சனை கொடுத்தப்ப நாங்க சொல்றாத விஷயத்த சொல்லி பரப்பி எங்களுக்கு எதனா பெரிய பிரச்சனை உருவாக்குறது தமிழ் சார் மணி மன்னி நாங்க கமிஷனர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் அந்த செய்தியை திரும்ப எடுக்கல அப்ப சொல்ற செய்தி பொய் செய்தி பரப்புறத நாங்க வந்து ஊடகமா பார்க்க முடியும் அது இன்னைக்கு யாரு நிறுவனமா எங்களுக்கு தெரியும் எங்களுக்கு தேவையில்லை

பத்திரிக்கை வேளவாறேன் இந்த பத்திரிக்கை வேளவாறாங்க பத்திரிக்கையே கிடையாது இது பத்திரிக்கையே கிடையாது இந்த பத்திரிக்கை கம்பேனிக்கு சார் சம்பந்தம் குதுக்கு முன்னாடியே நீங்க சென்னை பத்திரிக்கை மன்றத்துல தமிழ் சன வந்து நீங்க அப்ரோவ் வந்து நீங்க கூப்பிடறீங்க அப்படி நீங்க சொல்லிட்டீங்க சொல்லிட்டீங்கல நாம வந்து இப்ப சுட்டோ வேண்டாம் சார் மூணு சொல்றானே வர மாட்டாங்க மாதிரி நீங்க பேசுறீங்க உங்களெல்லாம் வந்து சொல்லல பத்திரிக்கையா ஆயோக்கி சொல்லலாம் நான் உங்களை சொல்லலாம்